குருத்து ஞாயிறு ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இன்று இயேசு எருசலேம் நகரில் நுழைந்ததே தமது சாவினை சந்திப்பதற்காகவே. இன்றைய முதல் இரண்டு வாசகங்களும் நற்செய்தியும் கிறிஸ்துவின் திருப்பாடுகளை நமக்கு நினைவூட்டுகின்றன. கிறிஸ்துவின் பாடுகளின் மறைபொருளை அறிந்து நமது துன்பங்களை கிறிஸ்துவின் பாடுகளுடன் இணைத்து அவற்றை மீட்பின் சக்தியாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் எருசலேம்? இறைவாக்கினர் யாரும் எருசலேமில் மடிவதில்லை என்பதை அவர் நன்கு தெரிந்திருந்தார். இதுவரை என் காலம் இன்னும் வரவில்லை என்றவர் காலம் வந்துவிட்டதை மிகவும் நன்றாக அறிந்தே எருசலேம் நகருக்குள் நுழைகிறார். அது ஏன் இன்று? யூதர்களின் ஆண்டுகளில் நிசான் என்னும் மாதம் மிகவும் முக்கியமானது. காரணம், அவர்களுக்கு இதுவே முதல் மாதம். இந்த மாதத்தின் 10ஆம் நாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்ட நாள். ஆம், அந்நாளில்தான் யூதர்கள் தங்கள் பாஸ்கா விழாவினை கொண்டாடுவார்கள். இதில் பலியிடுகின்ற ஆட்டினை 4 நாட்களுக்கு முன்பாக தேர்ந்தெடுப்பார்கள். அதாவது குருத்து ஞாயிறான இன்றுதான் மாசற்ற ஆட்டுக்குட்டினை தேர்ந்தெடுத்து புனித வெள்ளி என்று பலியிடுவர். இயேசுவும் தன்னையே பலியிடப்படுகின்ற செம்மறியாக இந்நாளில் கையளிக்கின்றார். ஏன் கழுதை? இறைவாக்கினர் செக்கரியாவின் இறைவாக்கை நிறைவேற்றுகின்ற வகையில் கழுதையின் மீது அமர்ந்து வருகிறார். கழுதை தாட்சியின் அடையாளம், ஒதுக்கப்பட்டவர்களின் சின்னம், அடிமையின் விலங்கு, அமைதியின் சிகரம். பொதுவாக வெற்றி பெற்றவர்கள் தன்னை அரசனாக காண்பித்து கொண்டவர்கள் குதிரையின் மீதுதான் பவனி வருவார்கள். ஆனால் இயேசு அனைத்தையும் தலைகீழாக்கியவர். பிலாத்து உள்ளிட்ட ரோமையர்களுக்கு இது ஒரு வேடிக்கை வினோதமாக சுட்டி டிவியை பார்ப்பது போலவே தோன்றியது. எள்ளி நகையாடிவிட்டு கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார்கள். ஏன் ஓசன்னா? இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டோர் பலரும் இருந்தனர். இதனை கண்டு பரிசேயர்களும் தலைமை குருக்களும் பொறாமைப்பட்டதை 2 நாட்களுக்கு முன்பாக நற்செய்திகள் நாம் வாசிக்க கேட்டோம். அவரை பின்தொடர்ந்த மக்கள் கூட்டம் அவருடைய இறை பண்பை உணர்ந்தவர்களாக என தெரியவில்லை. மாறாக அவரே ஓர் அரசராக ஏற்றுக்கொண்டதை அவர்களின் செயல்கள் காண்பிக்கின்றன. வழிகளில் தங்கள் மேலுடைகளை விரித்து அரசருக்கு தங்கள் மரியாதையை செலுத்துகின்றனர். ஒலிவ மரம் என்றாலே வெற்றியின் அடையாளம். அதன் கிளைகளை தரித்து வெற்றி கீதம் பாடுகின்றனர். இதோ எம் அரசர் எருசலேமுக்குள் நுழைந்து விட்டார் என்று புகழ்கிறார். ஓசன்னா ஓசன்னா என ஆர்ப்பரிக்கிறார்கள். இதை அனைத்தையும் பார்க்கின்ற பரிசேயர்களால் ஜீரணிக்க முடியவில்லை.
இயேசுவின் மனநிலை. இந்த வெற்றியின் ஆர்ப்பரிப்பு இன்னும் சில நாட்களில் புலம்பலாக மாறும் என்பதையும், இந்த ஓசன்னா ஒழிக என்று மாறும் என்பதையும், இந்த மர இலைகள் கிளைகள் அனைத்தும் இலை ஏதும் இல்லா முள்முடியாக மாறும் எனவும், அவர்களின் ஆடை விரிப்பு அனைத்தும் அவரின் ஆடையை கழற்றிவிடும் எனவும், கூட்டமாக பின்தொடர்ந்தவர்கள் பின்னால் ஒருவரும் நிற்க மாட்டார்கள் எனவும் மக்களின் மத்தியில் பவனி வந்தார். இரு கள்வர்களின் நடுவில் அசைய முடியாமல் அறையப்பட்டு இருப்பார் எனவும் அவர் நன்றே அறிந்து வைத்திருந்தார். மரணத்தை கண்முன் கொண்டிருந்தாலும் தான் அடைய இருந்த இலக்கினை மிக தெளிவாக கடந்து வந்தார். போற்றலையும் தூற்றலையும் சமமாக எடுத்துக்கொண்டார். மனிதத்தின் எதிரி சாவினை வெற்றி கொள்ள சாவினை பற்றி கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்பதில் தெளிவாக இருந்தார். இவை அனைத்தையும் அவர் சந்தித்து சாதித்தது எப்படி என்றால், அவர் நன்கு அறிந்திருந்ததால். துன்பம் இல்லை என்றால் இன்பம் இல்லை, சாவு இல்லை என்றால் வாழ்வு இல்லை, சிலுவை இல்லை என்றால் உயிர்ப்பு இல்லை, பெரிய வெள்ளி இல்லை என்றால் பாஸ்கா இல்லை. நாமும் இந்த மனநிலையோடு நம் அன்றாட வாழ்வினை சந்திப்போம், சிந்திப்போம், சாதிப்போம். ஆமென்.